எங்கேயோ உன்னோட ஆற்றலையும் சரியா பயன்படுத்திக்கணும். அதுக்குதான் அந்த சூழல் இந்த ஒரு 16-18 வயசு எது கொடுத்து இயற்கை கொடுத்துக்குதுன்னா, நீ அதை வச்சு நீ யாருன்ற அறிவை பெறணும். இல்ல இந்த உலகத்துக்கு, ஆமா, இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தகுதி இந்த உடலுக்கு இருக்குது.
உன்னோட வீரியத்தை அதுல கொண்டு
அது அந்த வயசுலதான் இருக்குது. அந்த வயசை நீங்க என்ன பண்றீங்கன்னா, தேவையில்லாத ஒரு அற்ப சந்தோஷத்துக்கோசம் அதை வீணாக்கி இந்த உடலையும் சேதப்படுத்திக்கின்னு உங்களோட அறிவையும் இழந்து போய் அதுக்கப்புறம் அந்த இந்த ஜாலியா சுத்துறோம், அப்படி போற இப்படி போற, கடைசியில பார்த்தா ஒரு 2-3 வருஷம் கழிச்சு அவர் எங்கன்னா ஒருத்தர் டைக்கெல்லாம் மாட்டி வேலைக்கு போயிருப்பாரு. இப்படி பேசினவர் தான் அவரு.
ஆமா,
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே அவர் பேசுறத பார்த்தா இதோட எப்பவுமே அப்படியே இருக்கிற மாதிரி பேசுறது எல்லாரும், எல்லா பசங்களும் அப்படித்தானே.
கண்டிப்பா.
அப்புறம் பார்த்தா 4 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா இல்லப்பா நாங்க வேலைக்கு போயிருக்கோம். இதுதான் உனக்கு அன்னைக்கே தெரியுமே. இப்ப 4 வருஷம் கழிச்சு தான் நடக்க போது தெரியல. நீ இப்ப இந்த வயசுல நீ இப்ப எங்க இருக்கிற அப்படி சுத்துற அப்படி சுத்துற, நீ இப்படி சுத்துறன்னு அவசியம் கிடையாது. உனக்கு தேவை அறிவு வேணும், உனக்கு செல்வம் வேணும், உண்மைதானே?
உண்மை.
உன்னை 4 பேர் பாராட்டணும். இல்ல நீயே அனைத்துமா இருக்கிற ஒரு பெரிய புரிதல் நீ பெறக்கூடிய தன்மை உன்கிட்ட இருக்குது.
கண்டிப்பா.
அதுக்கு போறதுக்கு வழி பண்றீங்கன்னா பண்ணல, உண்மைதானே?
நிச்சயமாங்க.
உன் 4 பேர் திட்டுறதுக்கு, இல்ல கீழே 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 வந்து கை காலை ஒச்சிக்கிறதுக்கு, இல்ல இந்த ஆமா ஆமா அந்த பாதிப்பை உருவாக்குறது, இந்த மாதிரி வேலையை தான் நீங்க பாக்குறீங்க.
தனக்கும் பாதிப்பாய் மத்தவங்களுக்கும் பாதிக்கிறது.
இது யார் பண்ற? யங்ஸ்டர்ஸ் தான் பண்றீங்க. இந்த யங்ஸ்டர்ஸ்ன்றது எங்குன்றது ஒரு விஷயத்தை பேச, எங்குன்றது அழகு, எங்குன்றது ஆரோக்கியம், எங்குன்றது ஆற்றல், எங்குன்றது ஒரு வலிமை. இந்த வலிமையை கொண்டு நீ ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரயோஜனமே இல்லாத விஷயத்துக்கோசம் இதை வீண் பண்றீங்க எல்லாரும். உண்மை செலவு பண்ணிக்கிறீங்க. இந்த செலவு பண்ணிட்டு லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரியர்ஸ் வைக்கிறது, உண்மைதானே? காலேஜ்ல எல்லாமே அரியர் வைக்கிறது, சரியான ஒரு படிப்பு படிச்சு அவன் எதிர்பார்த்த ஜாபுக்கு போக முடியாத அளவுக்கு அரியர் வச்சிருது.
அவரோட வாழ்க்கையோட சஸ்டைன்ஸ் கஷ்டமாயிடுது.
ஒண்ணு. ஆமா, இதுனா இது நீங்க புரிஞ்சுக்கலன்றதுக்கோசரம் நான் சொல்றேன். இப்ப இந்த இங்க என்ன நிறைய பேர் காலேஜ் பசங்க நிறைய பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க. இப்ப இதுதான் உண்மையான தன்மை, இதுதான் உண்மையான தன்மை. இது அவங்களால மாத்திக்க முடியல.
கண்டிப்பாங்க.
இது ஒரே காரணம் என்னன்னா, எல்லாரும் இது சந்தோஷம்னு சொல்லிட்டான். இது ஒரு விஷயம் சொல்றாங்க, இளமை இருக்கும்போது எல்லாத்தையும் அனுபவிச்சிருந்தாங்க.
ம்.
இளமை இருக்கும்போது அனுபவிக்கிறது இல்லடா, இளமை இருக்கும் போது மட்டும் தான் அறிவு கத்துக்க முடியும். இளமை இருக்கும் போது மட்டும்தான் இருக்கிறதுல பேரறிவுகள் உன்னால போக முடியும். ஏன்னா அப்ப இந்த உடல்ல இருக்கிற ஆற்றலோட தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதை நீ வந்து ஒரு அறிவா கன்வெர்ட் பண்ணணும். நான் வந்து சும்மா அந்த இடத்துல ஒரு ஞானி ஆகணும், இல்ல நான் அன்பு அதிகமா கத்துக்கணும், இல்ல எனக்குள்ள அறிவு பெருகணும், இல்ல எனக்குள்ள ஒருமை குணம் வரணும், அன்பு என்கிட்ட வரணும்னு நினைக்கிறோம். இல்ல இதெல்லாம் கூட எனக்கு முடியலன்னா கூட நான் தான் இங்க தலைவனா இருக்கணும், நான் தான் இங்க அனைத்துக்குமா லீடரா இருக்கணும்ன்ற எண்ணத்தை நீ அந்த நேரத்துல விதைச்சிக்கணும்னா அதுக்கான வழிமுறைக்குள்ள அதுக்கான ஒரு செயலுக்குள்ள உன்னால போக முடியும் ஈஸியா.
கண்டிப்பாங்க.
நீ அதெல்லாம் விடுத்து, உண்மைதான், அதெல்லாம் விடுத்து பெரிய வண்டியை வாங்கி எல்லாத்தையும் கழட்டி போட்டு போறது, ரெண்டாவது இஷ்டத்துக்கு ஏடாகூடமா பஸ்ல போறது, எதோ பண்றோம். கேட்டா எங்கு நான் செம்ம ஸ்பீடு எல்லாம் சரி, இந்த ஸ்பீடை இப்படி யூஸ் பண்ணி போது என்ன பிரயோஜனம் இருக்கு? கடைசியில உனக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு நீ வேலைக்கு போனோம், ஜாபுக்கு இதுங்க, குடும்பத்தை பார்க்கணும், சம்பாதிக்க, இதெல்லாம் நீ தான் வரப்போகுது.
இப்படியே ஓட்டங்கள் ஓடிடுது.
அந்த இப்படியே ஓடிடுது. ஏன்னா இந்த எங்க இருக்கும் போது நீங்க பண்ண வேண்டிய வேலை ஒரே வேலை தான், இந்த சுறுசுறுப்பை எதுக்கோசம் செலவு பண்றேன், இந்த சுறுசுறுப்பை நான் எதுக்கு இப்படிதான் தேவையில்லாத பயன்படுத்துறேன். நீங்க தேவையில்லாத பயன்படுத்துறீங்க, சுறுசுறுப்பை வீண் பண்ணிக்கிறீங்க எல்லாரும், எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த நீங்க பண்றதுனால உன் தாய் தந்தையருக்கு கஷ்டம், உன் சுற்றத்துக்கு கஷ்டம், அப்புறம் உனக்கே கஷ்டம்.
உண்மைங்க.
உண்மை.